இன்றைய காலகட்டத்தில் கடன் என்ற ஒன்று இல்லாத நபர் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை வாங்கி அதை மாதா மாதம் கட்டிக்கொண்டு இருப்பார்கள். இது கடனாகவும் இருக்கலாம், அல்லது சில பொருட்களை இஎம்ஐ மூலம் வாங்கி அதற்காகவும் பணத்தை கட்டி கொண்டிருக்கலாம். வட்டிக்கு கடன் வாங்கினாலும் இஎம்ஐ போன்றவையாக இருந்தாலும் அது கடன்தான். அப்படிப்பட்ட கடனிலிருந்து வெளியே வருவதற்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் எலுமிச்சம் பழத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையையும் பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜகனி என்று கூறப்படக்கூடிய பழம்தான் எலுமிச்சம் பழம். எலுமிச்சம் பழத்திற்கு அதிகப்படியான ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. இது தெய்வீக சக்தி நிறைந்த பழமாகவும் கருதப்படுகிறது. இந்த பழத்தை பயன்படுத்தி பலவிதமான தெய்வங்களையும் நாம் வழிபாடு செய்கிறோம். அதே சமயம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய பழமாகவும் இந்த பழம் திகழ்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பழத்தை வைத்து நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய பரிகாரத்தையும் வழிபாட்டு முறையையும் தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் புள்ளிகள் இல்லாத மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம் பழத்தை யார் கடன்பட்டு இருக்கிறார்களோ, யார் கடனால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களே கடைக்கு சென்று வாங்க வேண்டும். வாங்கி வந்த எலுமிச்சம் பழத்தை ஒரு டம்ளரில் போட்டு அந்த எலுமிச்சம் பழம் மூழ்கும் அளவு பன்னீரை ஊற்ற வேண்டும். குறைந்தது 2 மணி நேரமாவது பன்னீருக்குள் எலுமிச்சம் பழம் இருக்க வேண்டும். இது எலுமிச்சம் பழத்தை சுத்தம் செய்வதற்குரிய வழிமுறையாகும். பிறகு இந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு ஒரு வெள்ளை நிற பேப்பரில் யாருக்கு எவ்வளவு கடன் தர வேண்டும் என்பதை உங்கள் கைப்பட எழுத வேண்டும். பிறகு ஒரு மஞ்சள் நிற துணியில் இந்த எலுமிச்சம் பழம் மற்றும் அந்த பேப்பரை ஒரு மூட்டையாக கட்டி வைத்திருங்கள். இரவு படுக்க செல்லும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு பக்கத்தில் இதை வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 3 நாட்கள் இரவு படுக்க செல்லும் பொழுது உங்கள் தலையணைக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு தூங்க வேண்டும். 3 நாட்கள் முடிந்து 4வது நாள் காலையில் இதை எடுத்து கொண்டு போய் ஓடுகின்ற தண்ணீரில் முழு மனதோடு கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று கூறி போட்டுவிட வேண்டும். ஒருவேளை அருகில் எந்த நீர்நிலைகளும் இல்லை என்றால் பெரிய மரங்களின் அடிப்பகுதியில் சிறிதளவு பள்ளத்தை நோண்டி இதை புதைத்து விட வேண்டும். கால்படும் இடத்தில் புதைக்கக்கூடாது. பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று ஒரே மனதுடன் 51 எண்ணிக்கையில் எலுமிச்சம் பழங்களை வாங்கி மாலையாக கோர்த்து அம்மனுக்கு சாற்ற வேண்டும். அதேபோல 9 எலுமிச்சம் பழங்களை வாங்கி அதை 2ஆக நறுக்கி 18 எலுமிச்சம் பழ தீபங்களை போட வேண்டும். இந்த தீபத்தை போடுவதற்கு நெய்யை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. இப்படி தொடர்ச்சியாக 9 வாரங்கள் நாம் துர்க்கை அம்மனை இந்த முறையில் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கி அதனால் நம்முடைய கடன் பிரச்சனையும் நீங்கும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும்.
பல தெய்வீக சக்தி மிகுந்த எலுமிச்சம்பழத்தை இந்த முறையில் பரிகாரம் செய்வதோடு வழிபாட்டிற்கும் பயன்படுத்தினோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.